بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, தினம் ஒரு ஹதீஸில் இன்று சந்தேகம் என்பது மிக கொடிய வியாதி. சந்தேகம் கொள்வதை விட்டும் நான் உங்களை எச்சரிக்கிறேன் என்று இறைத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அதிலும் குறிப்பாக திருமணமானவர்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்கள், கணவன் மனைவிக்கிடையே பிளவுகள் ஏற்பட்டு விவாகரத்து வரை செல்வதையும் நாம் கண்டதுண்டு. அதுபோன்ற ஒரு சந்தேகத்திற்கு இஸ்லாம் கூறும் தெளிவான விளக்கத்தை கேளுங்கள். பனு ஃபசாரா குலத்தை சேர்ந்த ஒரு மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, வெள்ளை நிறத்தவனான எனக்கு என் மனைவி கருப்பான குழந்தையை பிரசவித்துள்ளாள், அது என் குழந்தையா என்பதில் எனக்கு சந்தேகம் உள்ளது என்று சொன்னார். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உன்னிடம் ஒட்டகங்கள் உள்ளனவா என்று கேட்டார்கள். அதற்கு அந்த மனிதர் ஆம் என்று பதிலளித்தார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவற்றின் நிறம் என்ன என்று கேட்டார்கள். அவர் சிவப்பு என்றார். அவற்றில் சாம்பல் நிற ஒட்டகங்கள் உள்ளனவா என்று கேட்டார்கள். அதற்கு அவர் ஆம், அவற்றில் சாம்பல் நிற ஒட்டகங்களும் இருக்கவே செய்கின்றன என்று பதிலளித்தார். தாயிடம் இல்லாத அந்த சாம்பல் நிறம் அவற்றுக்கு மட்டும் எப்படி வந்தது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்க, அந்த மனிதர் அந்த ஒட்டகத்தின் பரம்பரை காரணமாக வந்திருக்கலாம் என்று சொன்னார். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உன்னுடைய இந்த குழந்தையும் அதன் பரம்பரையிலுள்ள மூதாதையரின் நிறத்தை கொண்டிருக்க கூடும் என்று இறைத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பாளர் அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆதாரம் முஸ்லிம். அன்பானவர்களே, மனிதர்களின் உள்ளத்தில் சைத்தானால் தவறான எண்ணங்களை ஏற்படுத்தி சந்தேகத்தை உண்டாக்கி மனித உறவுகளை முறிக்கக்கூடிய, சில நேரங்களில் உயிரையே பறிக்கக்கூடிய சந்தேகங்களை விட்டு இன்ஷா அல்லாஹ் தவிர்ந்து வாழ்வோம்.
அன்புக்கினியவர்களே, மேலும் இது போன்ற எங்களின் பதிவுகளை கேட்க எங்களது Iraivan Oruvane யூடியூப் சேனலை பார்க்கவும். உடனுக்குடன் பதிவு பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் நிறுத்திக் கொள்ளாமல் மற்றவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மார்க்கத்தை கற்போம், கற்றுக் கொடுப்போம், பரப்புவோம், மறுமையில் வெற்றி பெறுவோம் இன்ஷா அல்லாஹ்.